Hello friends, welcome to Buds to Bloom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான கேரளா தக்காளி கறி. ரொம்ப கேரளாவில் ஃபேமஸான ரெசிபி. சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு ஃபேவரபுளான ரெசிபி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு. தேங்காய் எண்ணெய் வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். பட் நல்ல ஃப்ளேவர் வந்து இதில் தேங்காய் எண்ணெயில் தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கருவேப்பிலை, அந்த கொழுந்தாக இருக்க கருவேப்பிலை இருந்துச்சுன்னா நல்லா 2-3 கொத்து கூட நீங்கள் சேர்க்கலாம். பச்சை மிளகாயை குறுக்க நறுக்கி அதை வந்து 4ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 3 பெரிய வெங்காயத்தை நைஸாக சாப் பண்ணி சேர்த்துருக்கோம். இது வந்து நல்லா வதங்கணும். வதங்குறதுனா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போது நமக்கு இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வந்தோடனே அந்த நம்ம ஊற்றிருக்க எண்ணெயெல்லாம் அப்படியே நல்லா ஆனியன் வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் தக்காளியை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். எப்பயும் யூஸ்வலாக நறுக்கிற மாதிரி நறுக்காமல் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கியிருக்கோம். இதுதான் இந்த ரெசிபிக்கு வந்து தக்காளி கறிக்கு இந்த மாதிரி தான் தக்காளி நறுக்கி போடணும். தக்காளியில் உள்ள மேலே உள்ளதை நறுக்கிட்டு நீங்கள் வந்து ரவுண்ட் ரவுண்டாக தக்காளி நறுக்கி போட்டிங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். இப்போது வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே வந்து நம்ம நல்லா வதக்க போகிறோம். நல்லா பழுத்த பல தக்காளியாக இருந்துச்சுன்னா ரொம்பவே ரெசிபி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, மிளகு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு 3, 5 இல்லைனா 7 மிளகு எடுத்து எல்லாத்தையும் நல்லா தட்டி இதில் சேர்க்குறோம். மெயினாக இந்த இதுக்கு ஃப்ளேவர் சேஞ்ச் பண்ணுறது இஞ்சி, பூண்டு, மிளகு அதை தட்டி சேர்த்ததுக்கப்புறம் தான். மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், தனியா பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா 1/4 டேபிள் ஸ்பூன். இப்போ எல்லாம் போட்டு இந்த மசாலாவோட ஏற்கனவே நம்ம வந்து இஞ்சி, பூண்டு, மிளகு போட்டிருக்கோம் மசாலாவுக்கு. அதுக்கப்புறம் இப்போ மிளகாத்தூள் இந்த மசாலாலாம் வந்து நல்லா பச்சை வாசனை போடுற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விடுங்க. வதக்குனதுக்கப்புறம் நமக்கே தெரியும் கொஞ்சம் ட்ரை ஆயிரும். அந்த மாதிரி இருக்க ஸ்டேஜில் ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா அப்படியே சுண்டி வந்துடும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அதை பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சுன்னா நம்மளோட கேரளா தக்காளி கறி வந்து ரெடி ஆயிரும். இது வந்து இப்போ நீங்கள் ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான ஒரு டிஷ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணிவிட்டு எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.